அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று ஐம்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகீசண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் दादगी षंड पशिमा आसलमेर भरदक्षेत्र भविष्य काले श्रीदेवनाद तीर्थंगमजन देवाय नम ग ओम रीं दादगी षंड पशिमासलमेर भरदक्षेत्र भविष्य काले देवनाद तीर्थंगर परमजन ये नमः कैम ஓம் ரிம் தாகீ ஷண்ட பசிம ஆசல மேரு பரத கஷத்த பால ஸ்ரீதேவநா தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீ ஷண்ட பசிமேரு பரத கஷேத்தவிஷியகால ஸ்ரீதேவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசல மேரு பவிஷ்ய ஸ்ரீ பரத்குத்தஷநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா பவிஷ்ய பரத ஸ்ரீ பவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிமா ஆசல மேரு பரதட்சேத்தவிஷியகால ஸ்ரீதேவநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்டிமா அசலமேரு பரத ஸ்ரீ பவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நம